KPTV நேயர்களுக்கு வணக்கம். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா அந்த லைக் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நம்மளோட ஒரு கோயில் இருக்கு இல்லையா, ponneri யில் விஜயராகவ வைகுண்ட பெருமாள், அந்த கோயிலேருந்து பிரம்மோற்சவம் பண்ண போகிறாங்க. அதுக்காக எல்லா பத்திரிகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இல்லை என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா, ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி பிரம்மோற்சவமோ இல்லை கொடிமர உற்சவமோ பண்ணும்போது கருட வாகன புறப்பாடு ஏற்படும். அப்படி கருட வாகன புறப்பாடு பண்ணும்போது ஒரு லிமிட்டடாக பிரசாதம் பண்ணுவாங்க. அதை வந்து ஒரு லிமிட்டட் பீப்புளுக்கு தான் கொடுப்பாங்க. 6லேருந்து 7 பேர், அவ்வளோதான். அதுக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க. அந்த 6லேருந்து 7 பேர் யாருன்னா, ரொம்ப அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நடக்காத ஒரு விஷயத்தை அவங்க வந்து அங்கே வேண்டிக்கிட்டு அவங்க அந்த பிரசாதத்தை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த கோயிலில் மட்டும்தானா அப்படின்னு இல்லை, பல கோயில்களில் இது உண்டு. அந்த முதல் பிரம்மோற்சவத்தில் மொத்தம் 6 தம்பதிகள் கலந்துக்கிட்டாங்க. அந்த 6 பேருக்குமே வந்து குழந்தைகள் இல்லை. ஸோ அவங்க வந்து அந்த கோயிலில் வேண்டிக்கிட்டாங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அந்த 6 பேருக்குமே இப்போ குழந்தை பிறந்தாச்சு. எனக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அந்த கோயிலை பொறுத்த வரைக்குங்க அது என்னன்னு தெரியல, அந்த விஜயராகவ வைகுண்ட பெருமாள் நம்ம என்ன மனசில் எண்ணி அங்கே பூஜை பண்ணுறோமோ அது கண்டிப்பாக நடக்குது. எனக்கு 2 கோரிக்கைகள் இருந்தது, 2மே நடந்தது. இப்போ கடைசியாக மறுபடியும் 2 கோரிக்கை வச்சுருக்கேன், பார்க்கலாம். அது அவங்கவுங்க மனசுக்குள்ளே தான் வச்சுக்கணும். இந்த தடவை ஆல்ரெடி அட்வான்ஸ் புக்கிங் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 4 தம்பதிகள் வந்து அது அட்வான்ஸ் புக்கிங் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு 20 பேர் வராங்கன்னு 20 பேருக்கு அவங்க செய்ய மாட்டாங்க. அது வந்து அந்த ஐதீகம், இவ்வளோ பேருக்கு தான் பண்ணணும், மேக்ஸிமம் 7 பேர் தான், 7 பேருக்கு மேலே அதை செய்யக்கூடாதுன்னு ஐதீகம் இருக்குது. ஸோ அதில் இன்னும் 2 பேருக்கு வந்து பாக்கி இருக்குது. யாருக்காவது குழந்தைகள் இல்லை, எனக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து நீங்கள் போட்டுகிட்டே இருக்கீங்க. நீங்கள் போய் வேண்டிக்கலாம். இதுக்காக காசு பணம் எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து மனசார அங்கே போய் உள்ள முருக வேண்டிக்கிங்க. உங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக நடந்தால் உங்களுக்கு என்ன கைங்கரியம் பண்ணணும்னு ஆசை இருக்கோ அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி அந்த பெருமாளுக்கு நீங்கள் பண்ணுங்கள். யார் யாருக்கோ பண்ணுறோம், பெருமாளுக்கு பண்ணுறதுல தப்பே இல்லைங்க. இப்போது இந்த கோயிலில் வந்து 2-3 விஷயம் இருக்குது. இது வந்து யாரெல்லாம் வந்து உபயதாரர்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ நீங்கள் செய்யலாம். ரொம்ப வெயிலாக இருக்கிறதுனாலையும் சரி, ரொம்ப மழை வந்தாலும் சரி, அங்கே வந்து சந்நிதிகள் நிறைய ஆயிடுச்சு. சுற்றி சந்நிதி வந்துடுச்சு. அப்புறம் வந்து ஆழ்வார்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. அப்புறம் ஆண்டாள் இருக்காங்க, தாயார் இருக்காங்க. ஸோ லைனாக ஆண்டாள் நமக்கு தாயார் தான். ஆனால் எல்லாமே நிறைய சுவாமிகள் வந்ததுனால அங்கே வந்து பிரசாதத்தை எடுத்துகிட்டு சுற்றி நடந்து வரும்போது கால் வந்து சுட்டு எரிக்குது. அவங்களால முடியல. அந்த வேலை பார்த்துட்டு இருக்கிறவர் ரொம்ப கஷ்டப்படுறாரு. அவர் மட்டும் இல்லை, யாராவது வந்து கோயிலுக்கு வந்தாலும் அந்த கோயில் பிரகாரத்தை சுற்றி வரணுன்னா வெறும் காலில் முடியவே முடியாது, அப்படி தகிக்குது. அதனால் அவங்க அந்த கோயிலை சுற்றி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஷீட்டில் வந்து அந்த மறைவுன்னு சொல்லுவாங்களே அது போடணும்னு சொல்லி பிளான் பண்ணி நிறைய பேர் வந்து அங்கே கோயிலுக்கு வந்தவங்களே கேட்டு கேட்டு முக்கியமாக யாருக்கெல்லாம் சனி தசை நடக்குதோ, யாருக்கெல்லாம் சனியுடைய உபத்திரம் இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான இரும்பை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நான் நிறைய அந்த விட்டல், அதாவது நம்மளுடைய கும்பகோணத்துலேருந்து வரக்கூடிய விட்டல் மகாராஜோடைய நிறைய உபன்யாசம் போய் கேட்டிருக்கேன். அவர் சொல்வார், அந்த இரும்பு வாங்கி கொடுக்கறது கோயிலுக்கு வந்து அவ்வளோ ஒரு நல்ல விஷயம். அது எல்லாரும் ஆசைப்பட்டாலும் வாங்கி கொடுத்துட முடியாது. யாருக்கு பிராப்தம் இருக்கோ அவங்க மட்டும்தான் வாங்கி கொடுக்க முடியும்னு சொல்வார். நான் வெங்கடண்ணாவுடைய நம்பர் இங்கே போடுறேன். நீங்கள் இரும்பாக வாங்கி கொடுத்தாலும் சரி, ஷீட்டாக வாங்கி கொடுத்தாலும் சரி, இல்லை அவங்கக்கிட்ட காசு கொடுத்து அந்த ட்ரஸ்ட்லேருந்து நீங்கள் ஏடிஜி ரசீட்டை வாங்கிக்கிட்டு அங்கே அதை அப்படியே அவங்களுக்கு பணமாக செலுத்தினாலும் சரி, எது உங்களுக்கு முடியுதோ, உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை கண்டிப்பாக அங்கே செய்யுங்க. அதே மாதிரி அடுத்தது முத்தங்கின்னு சொல்லுவாங்க. பெருமாளுக்கும் ரெண்டு தாயாருக்கும் வந்து முத்தங்கி ரெடி பண்ணுவாங்க. அது எல்லாத்தையுமே முத்துலேயே இருக்கும். நான் ஃபோட்டோ இப்போ போடுறேன் பாருங்கள். அதை வந்து ஆக்சுவலாக வைகுண்ட ஏகாதசி சமயத்தில் போட்டு அதில் பெருமாள் காட்சி தந்து அடுத்த நாள் வந்து அதை பூரா மக்கள் எல்லாம் வந்து பார்க்குற மாதிரி வச்சுருப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதுக்கும் யாருக்காவது கைங்கறி பண்ணணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா தயவுசெய்து யார் யாருக்கு பிராப்தம் இருக்கோ எனக்கு தெரியாது, நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு அதுக்கு என்ன ஆகுதுன்னு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. நிறைய பேர் வந்து அங்கே நைட்டு தங்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்களாம். ஸோ இப்போ ஏற்கனவே ஒரு ரூம் இருக்குது. பட் அது போக மேலே வந்து மொட்டை மாடியில் ஷீட்டு போட்டு அந்த மொட்டை மாடியிலையும் ஒரு 4 ஃபேன் போட்டு விட்டால் இன்னும் சில பேர் வந்து மேலே வந்து அங்கே தங்கி விடிய காத்தால் மார்கழியில் வந்து நடக்கக்கூடிய அந்த உற்சவத்தெல்லாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கும் வந்து கொஞ்சம் பணம் தேவைப்படுது. ஒரு 2 லட்ச ரூபா ஆகும்னு சொன்னாங்க. ஸோ பாருங்கள், யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ, யார் யாருக்கு எதை செய்யணும்னு பிராப்தம் இருக்கோ கண்டிப்பாக செய்யுங்க. இப்போது 12 ஆழ்வார்கள் வந்து 11 ஆழ்வார்கள் வந்து எல்லாருமே வாங்கி கொடுத்துட்டாங்க. நிறைய பிராப்தமுங்க. ஏன்னா டெய்லி அந்த ஆழ்வார்களுக்கு பூஜை நடக்கும்போதும் சரி, அவர்களை பற்றி அங்கே பாசுரங்கள் படிக்கும்போதும் சரி, அந்த புண்ணியமெல்லாம் அதை வாங்கி கொடுத்தவங்களுக்கு தானே போய் சேரப்போகுது. அதில் இப்போ மணவாள் முனி மட்டும் பாக்கி இருக்குது. அதுக்கு 40,000 ரூபா ஆகுது. ஸோ யாருக்கு மணவாள் முனி வாங்கி கொடுக்கணும்னு ஆசை இருக்கோ நீங்கள் அதை அந்த வெங்கடேஷ் அண்ணாவுக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் டைரெக்டாக அவங்கக்கிட்ட கேட்டு அது எந்த ஊர்லேருந்து வருதோ அங்கேயே கூட நீங்கள் டைரெக்டாக பணம் கட்டிக்கலாம். எதுக்காக நான் திரும்பி டைரக்ட்னு சொல்கிறேன்னா, சில பேர் வந்து நம்ம ஏதோ அதை எடுத்துகிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கிறதுக்கு சில வக்கர புத்திகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்னை பரிபூர்ணமாக நம்புறவங்களுக்கு தெரியும், தெய்வ காரியத்தில் வந்து நம்மெல்லாம் எந்த அளவுக்கு ஆத்மார்த்தமாக அதில் இறங்கி வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறது. ஸோ சொல்ல வேண்டியது என் கடமை. அங்கே என்னென்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன நடக்க போகுது. ஏன்னா ஒரு சின்ன கோயிலாக ஆரம்பித்தது இன்றைக்கி அவ்வளோ நல்லா இருக்குது. நிறைய பேர் இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை குறைஞ்சது 150-200 பேர் வராங்க அந்த கோயிலுக்கு. அவ்வளோ பேருக்கு அவங்க பிரசாதம் பண்ணி கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்கள், மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு 80,000 ரூபாலேருந்து 90,000 ரூபா வரைக்கும் அந்த கோயிலில் வந்து செலவு வந்து பெருகிடுச்சு. அவங்க சின்னதாக தான் நினச்சாங்க. ஆனால் நம்ம kptv மூலியமாக அந்த கோயில் வந்து விளம்பரம் அடைஞ்சதுனாலையும், நான் மட்டுமே அதுக்கு காரணம் இல்லை, அங்கே வந்து அங்கே வேண்டிக்கிறவங்களுக்கு அந்த வேண்டுதல் நடக்கிறதுனால அங்கே கூட்டம் இப்போ நிறைய அலமோத ஆரம்பிச்சிடுச்சு. வெள்ளி சனி ஞாயிறு அவரே சொல்கிறார், அம்மா எக்கச்சக்கமாக வருதுமா கூட்டம், மிந்திலாம் நாங்கள் வந்து வெறும் ஒரு 10 படி அரிசி போடுவோம், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய போட வேண்டியதாக இருக்குது, எல்லாருக்குமே நாங்கள் பொங்கல், புளியோதரை, சக்கரை பொங்கல்னு நிறைய பண்ண ஆரம்பிச்சிட்டோம்மா, நீங்கள் தான் வரமாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னார். எனக்கும் போகணும்னு ஆசை, பட் என்ன பண்ணுறது, இந்த நடுவில் ஒரு 5 மாதத்துக்கு முன்னாடி வந்த மழையில் என் வண்டி பூரா தண்ணியில் வந்து அமுங்கிடுச்சு. அது இப்போ தான் ரிப்பேர் ஆகி இன்னும் 2 நாளில் வரப்போகுது. வந்தால் தான் எங்கேயாவது போகணும். அதனால் டாக்ஸியில் போகிறது கஷ்டமாக இருந்தது. பக்கத்தில் எதெல்லாம் நடந்து போக முடியுமோ அந்த குட்டி குட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இனிமேல் போகணும். என் குழந்தைங்க பிறந்ததுலேருந்து அவங்களுக்கு பிறந்த நாள் வந்தாலும் சரி, எனக்கு பிறந்த நாள் வந்தாலும் சரி, தீபாவளியாக இருந்தாலும் சரி, ஒரு சவரன் வாங்குறத பழக்கமாக வச்சுருந்தேன். இந்த ஆன்மீகத்துக்குள்ளே வந்த உடனே அதெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டேன். பெருமாளுக்கும் தாயாருக்கும் செய்யறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதே மாதிரி எப்பவும் போல் ஏழைகளுக்கு வந்து என்னால் முடிஞ்ச உதவி என்ன செய்ய முடியுமோ அந்த கைங்கரியம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த தடவை நான் என்னுடைய பிறந்த நாளைக்கு இந்த விஜயராகவ பெருமாள் கோயிலில் ஆண்டாள் தாயாருக்கு ஒரு அழகாக வந்து ஒரு அது என்ன சொல்லுவாங்கன்னா கோல்டு லுக்கில் இருக்கும். நிஜமான கோல்டு இல்லைப்பா, பண்ணி கொடுக்கணுன்னு தான் ஆசை. என்ன பண்ண முடியும், அவ்வளோலாம் பண்ணி கொடுக்குறதுக்கு நம்ம மகாராணியோ மகாராஜாவோ இல்லை. அதனால் ஆண்டாளுக்கு பூரா வந்து ஒரு கல் வச்ச ஒரு கிரீடம், அதுவே 50,000 ரூபா வருமா. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு வரேன். அதை அவங்களுக்கு பண்ணி கொடுக்கணுங்கிறது என்னுடைய ஆசை. பண்ணி இந்த தடவை மார்கழியில் அவங்களுக்கு அதை போட்டு யாரெல்லாம் வந்து மார்கழியில் தாயாரை பார்க்க வராங்களோ அவங்க அப்படியே ஜொலிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. அதே மாதிரி யாராவது ஆண்டாளுக்கு வந்து செண்பக மாலை பண்ணி கொடுக்கலாம். நிறைய கல் நகைகள், அதாவது நமக்கு பாரிஸ் கார்னர் சைடில் நல்ல கல் நகைகள் கிடைக்கும். அந்த மாதிரி கோயிலுக்கு போகும்போது எல்லாரும் வந்து ஏதாவது மாதிரி கல் நகைகள் கொண்டு போய் கொடுக்கலாம். தாயாருக்கு வந்து புடவை வாங்கிட்டு போய் கொடுக்கலாம். ஸோ என்னென்ன யார் யாருக்கு என்ன பிராப்தம் இருக்கோ, என்ன ஆசை இருக்கோ அது பிரகாரம் நீங்கள் கண்டிப்பாக கொண்டு போய் கொடுங்க. ஓரளவுக்கு கோயிலில் வந்து இப்போ எல்லா வாகனங்களும் வந்துடுச்சு. கருட வாகனம் கூட யாரோ ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து அந்த கஜஸ்தம்பத்துக்கு தான் மேலே பெருசாக வந்து அவங்க அந்த இது போடணும்னு ஆசைப்பட்றாங்க. கம்ப்ளீட்டாக ஷீட்டு போட்டு நடக்கிறவங்களுக்கும் காலை சுடாமல் இருக்கிறதுக்கும் மொட்டை மாடியிலையும் ஷீட்டு போடணும்னு ஆசைப்பட்றாங்க. கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபா ஆகுது. ஸோ யாருக்கு என்ன முடியுமோ உபயம் செய்யுங்க. அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நிழல் இருந்து அவங்க நல்லபடியாக சுவாமியை தரிசிச்சுட்டு அவங்க சந்தோஷமாக போனாங்கன்னா அவங்க பண்ணுற அந்த ஆசீர்வாதம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு 7 ஜென்மத்துக்கு தொடரும்னு சொல்லியிருக்காங்க. முதல் பிரம்மோற்சவத்துக்கு நான் போயிருந்தேன். ஃபுல் டே அங்கே தான் இருந்தேன். ரொம்ப அற்புதமாக நடந்தது. ஆனால் இந்த தடவை ரெண்டாவதுக்கு எனக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கல. நான் வந்து ஆர்யாவுக்கு வந்து கிராஜுவேஷன், அதனால் அந்த கிராஜுவேஷனுக்காக நான் ஊருக்கு போகிறேன். ஏன்னா அவள் வந்து நல்ல மெரிட்டில் பாஸ் பண்ணியிருக்கா. நான் வரலமான்னு எவ்வளோ சொல்லி பார்த்தேன், ஒரே அழுக. அக்காவுக்கு போனேன், இன்னொரு அக்காவுக்கு போனேன், எனக்குன்னு வரும்போது தான் உங்ககிட்ட காசு இருக்காது, அது இருக்காது, ஏதாவது ஒன்று சொல்லுவேன் மம்மி நீன்னு ஒரே மூக்கு சித்த. சரி, குழந்தைங்க மூக்கு சித்தனா அப்புறம் நம்ம என்ன பண்ண முடியும், ரைட்? ஏன்னா நல்லா படிச்சிருக்கா, நல்லா பாஸ் பண்ணியிருக்கா, போய் தானே ஆகணும்னு சொல்லி கிளம்பி போகிறேன். ஸோ என் சார்பில் யாரெல்லாம் அந்த கோயிலுக்கு போகிறீங்களோ எனக்கும் கொஞ்சம் சேர்த்து வேண்டிக்கிட்டு வாங்க. ஓகேயா? Love you all, take care, see you in another episode.
For more such exclusive contents, do subscribe this channel and click the bell icon.
குழந்தை இல்லாத 6